Gudalur தேவாலாவில் அரசு தோட்டக்கலை துறைக்கு சொந்தமான இடத்தில் பூங்கா அமைக்க 70 கோடி ரூபாய் மத்திய அரசு நிதி ஒதுக்கி உள்ள நிலையில் அந்த இடம் வனத்துறைக்கு சொந்தமானது என தமிழக அரசு அறிவித்துள்ளதால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு. சுற்றுலா மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் எந்தவித சுற்றுலா தலங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் இல்லாத நிலையில் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்நிலையில் கூடலூர் தேவாலா பகுதியில் அரசு தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான 200 ஹெக்டேர் பரப்பளவில் பண்ணை செயல்பட்டு ஒரு நிலையில் 100 ஹெக்டேர் பரப்பளவில் நவீன பூங்கா அமைக்க மத்திய அரசு 70 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இப்பூங்கா அப்பகுதியில் அமைக்கப்பட்டால் தேவாலா, பொன்னூர், நாடுகாணி, ஆமைக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். இந்நிலையில் அரசு தோட்டக்கலை துறைக்கு சொந்தமான இடம் தற்போது வனத்துறைக்கு சொந்தமான இடம் என தமிழக அரசு அறிவித்து இந்த திட்டத்தினை அரசு தோட்டக்கலை துறைக்கு சொந்தமான நிலத்திலிருந்து வேறு பகுதியில் செயல்படுத்த மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடுகள் செய்து வருவதால் பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் என கூறி கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
கேரளாவிலேருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வாரத்து இறுதி நாட்கள் அங்கே வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடலூரில் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரக்கூடிய எந்த தொழிற்சாலைகளும் இல்லை. அதனால் அங்கே வந்து சுற்றுலாவை மேம்படுத்தி அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட கடந்த வருஷம் 2023-24 உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில், முதலமைச்சரோட சிறப்பு திட்டத்தின் அடிப்படையில் தேவாலா ஹார்டிகல்ச்சர் ஃபார்மில் ஒரு பூங்காவை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை தொகுதி சார்பாக நான் கொடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில் கடந்த வருஷமே அங்கே 11 கோடி ரூபாய் செலவில் ஒரு பூங்கா அமைக்கிறதுக்கான திட்டத்தை தோட்டக்கலைத்துறை சார்பாக ஏற்பாடு பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ப்ரொபோஸ் காமிச்ச போது இந்த வனத்துறையினுடைய ஆட்சேபனை காரணமாக அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து இந்த திட்டம் மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டு இப்போ மத்திய அரசாங்கத்தின் மூலமாக 70 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் நிதி ஒதுக்கீடு செய்து அதே தேவாலா தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல ஒரு மிகப்பெரிய பூங்காவை உருவாக்குறதுக்கு மத்திய அரசாங்கம் இப்போ வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வனத்துறை வந்து வனத்துறைன்னு சொல்லக்கூடாது, மாவட்ட நிர்வாகம் கூட வனத்துறை மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து இந்த இடம் காடு அப்படின்ற வகையில் வர்றதுனால அங்கே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு அனுமதி வாங்கி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் வாயிலாக ஏறக்குறைய நாடுகாணி, தேவாலா, பொன்னூர், கீழ்நாடுகாணி, தேவாலட்டி இந்த மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்த மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பெரிய அளவில் மேம்படும். எனவே இந்த திட்டத்தை வந்து ஏற்கனவே கேட்டுக்கொண்டபடி அந்த பகுதியில் செயல்படுத்தணுன்ற கோரிக்கையை ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். எனவே அந்த திட்டத்தை அந்த பகுதியில் செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஏறக்குறைய 5 லட்சம் டூரிஸ்ட் வந்து நாடுகாணி வழியாக ஊட்டிக்கும் அதே மாதிரி மைசூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நாடுகாணி வழியாக தான் போகிறாங்க. அதனால அந்த திட்டத்தை நாடுகாணியில் செயல்படுத்தினா மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும், வருமானமும் அதிகப்படியாக அரசாங்கத்துக்கு வருமானம் எக்கச்சக்கமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதுனால இந்த திட்டத்தை வந்து நாடுகாணியில் செயல்படுத்தணுன்ற கோரிக்கையை அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் முறையில் எனக்கிட்ட வச்சாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு நான் மாவட்ட ஆட்சியரை பார்த்து இந்த கோரிக்கையை ஆட்சியருக்கு கொடுத்துருக்குறோம். அரசாங்கத்துக்கும் எதிர்காலத்தில் கொடுக்கறதுக்கு இருக்கோம். எனவே அரசாங்கத்துக்கு எங்களுடைய கோரிக்கை, இந்த திட்டத்தை கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடுகாணி பகுதியில் செயல்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுன்ற கோரிக்கையை இதன் மூலமாக வைக்கிறோம்.
மக்களும் நாங்கள் மாதிரி எல்லாருமா சேர்ந்து வந்திருக்கிறோம். இங்கே அரசு தோட்டக்கலைத்துறை பண்ணை எங்களுக்கு இதுவரைக்கும் 25 பேர் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பூங்காவை மேம்படுத்தி தர்றதுக்காக வேண்டி மத்திய அரசு கொஞ்சம் நிதியை ஒதுக்கியிருக்காங்கன்னு நாங்கள் தெரிய வந்தோம். ஆனால் அது மாநில அரசு, மாவட்ட அரசும் மாநில அரசும் முறையாக செயல்படுத்துறதில்லை. அதை எதிர்த்து நாங்கள் எங்களுக்கு இந்த தோட்டக்கலை பண்ணைத்துறையில் பூங்கா அமைத்து எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக வேண்டி நாங்கள் இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இது சம்பந்தமாக எங்களுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதி பிரதிநிதியாகிய எம்எல்ஏ அவர்களையும் ஜெயசீலன் அவர்களோட கூட வந்து இந்த முழு ஊர் மக்களும், அதாவது பொன்னூர், கீழ்நாடுகாணி, நாடுகாணி, அது கூடாத நாங்கள் வியாபாரி சங்க மூலமாக தான் இந்த ஏற்பாடு நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். இதுக்கு அரசு முழு உத்தரவு ஏற்று இந்த தோட்டக்கலை பண்ணைத்துறையை எங்கள் ஊருக்கே செயல்படுத்த வேண்டும் என மிகவும் பணிவுடன் மாநில அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கிறோம்.